கைது செய்யக்கூடிய அபாயத்துல சீமான் இருக்கார். என்ன திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு சீமான். முழு வாக்குமூலத்தையும் கொடுத்தாச்சு. அது உரையிடப்பட்ட கவர்ல போட்டு நீதிபதிட்டே கொடுத்தாச்சு. என்ன பண்ணாலும் சொம்படிக்கிற ஒரு கூட்டத்தை வச்சு சமாளிச்சிடும் நினைச்சா நீதி ஒருபோதும் உங்களை மாதிரி ஆளுங்க பின்னாடி வாலாட்டிட்டு நிக்காது. வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டி அட்டி மேல அட்டியா வாங்கிட்டு இருக்காரு அண்ணன் சீமான். போராடெல்லாம் புடனில் அடி வாங்கி பொழக்கப்படுகிறார் அண்ணன் சீமான். இன்றைக்கு சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்குமான வழக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்கு. அந்த வழக்கு விசாரணையில இடி விழுந்திருக்கு சீமான் தலையில. கைது செய்யக்கூடிய அபாயத்துல சீமான் இருக்கார். என்ன நடந்துச்சுன்னா, நீங்க எனக்கு நிவாரணம் தர வேண்டாம், நீதி தாருங்கள்னு விஜயலட்சுமி ஒரே போட்டு போட்டாங்க. இதுல வழக்கே முடிஞ்சு போச்சு. அப்படித்தான் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு சீமான். என்ன நடந்தது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இந்த ஆட்டம் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வளசரவாக்க காவல் நிலையத்துல இவங்க ஒரு பாலியல் சுரண்டல் வழக்க கொடுக்குறாங்க, ஒரு புகார் கொடுக்குறாங்க விஜயலட்சுமி. என்ன திருமணம் செஞ்சுக்கிறதா சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு சீமான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அவர் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அம்மாவை ஏமாத்தி உளவியலா ஒரு பிளாக்மெயில் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாரு. செட்டில் பண்ண மீன்ஸ் அப்போதைக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன தொகையை கொடுத்து அவங்களை ஏமாத்தினாரு. திரும்ப பலமுறை அவங்க வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, கேஸ் கொடுத்திருக்கிறாங்க. அப்பப்ப இவங்க இவர் வந்து கொஞ்சம் பணத்தை கொடுக்கறது, அவங்கள பா உட உளவியெல்லாம் ஏமாத்துறது, பிளாக்மெயில் பண்றது, அதெல்லாம் பண்ணி முடிச்சு எல்லாம் இது பண்ணிட்டாங்க. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, போன ஆண்டு மீண்டும் இவங்க ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு யாரோட போய் தொடுக்கிறாங்க அப்படின்னா தங்கச்சி வீரலட்சுமியோட போய் தொடுக்கிறாங்க. வீரலட்சுமி தெளிவான பொண்ணு, எல்லா மெட்டீரியலையும் வாங்கிட்டாங்க. வாங்கி நீட்டா கொண்டு போய் முதல்ல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த வழக்குக்கு தேவையான அத்தனை சான்று ஆதாரங்களையும் மொத்தமா தொகுத்து நீதிமன்றத்துல கொடுத்தாச்சு. மூணாவது, இவங்க வாக்குமூலத்தையும் நீதிமன்றத்துல கொடுத்தாச்சு, முழு வாக்குமூலத்தையும் கொடுத்தாச்சு. அது உரையிடப்பட்ட கவர்ல போட்டு நீதிபதிட்டே கொடுத்தாச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்த வழக்குல இருந்து தப்பிக்கணும்ன்றதுக்காக சீமான் நீதிமன்றம் போறாரு, உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் போய் இந்த வழக்க தள்ளுபடி பண்ணிருங்க, முடிச்சிருங்க, ஸ்குவாஷ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி யாருன்னா நீதிபதி இளந்திரையன். அவர் என்ன சொல்லிட்டாரு, என்னய்யா அது முன்னூத்தி ஆறுல பிரிவின் கீழ் அந்த வழக்கு இருக்கு, இது ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கு, இந்த வழக்கு அந்த அம்மா நினைச்சா கூட வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போக முடியாது அசால்ட்டா, இது அவ்வளவு முக்கியமான வழக்கு, இதுல எப்படி உங்களுக்கு ஸ்குவாஷ் பண்ணி நாங்க கொடுப்போம், அதெல்லாம் முடியாது, நீங்கள் வழக்கை எதிர்கொண்டு ஆகணும். அப்ப வழக்கை எதிர்கொள்ளணும் அப்படின்னா இந்த வழக்குல மாட்டிக்கிட்டாருன்னு அர்த்தம் சீமானு. அதுவும் பன்னெண்டு வாரத்துக்குள்ள மொத்தமா விசாரிச்சு எனக்கு அறிக்கை கொடுங்க அப்படின்ட்டாங்க. இந்த விவாதம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது, நீதிமன்ற விவாதம் ஓடிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த அம்மாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சில சான்றாதாரங்களை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே நீதிபதி கேட்கிறாரு, அப்போ இந்த அம்மா தான் சீமானுடைய முதல் மனைவியான்னு கேக்குறாங்க. அது அப்போ பரபரப்பா பேசப்பட்டது. இந்த பன்னெண்டு வாரத்துக்குள்ள விசாரணை முடித்து அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு உயர் நீதிமன்றம் சொன்ன உடனே வேகம் எடுக்குது போலீசினுடைய வேலையில. அந்த காலகட்டத்துலதான் இவர் கட்சி பணிக்காக ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு. வர சொன்னா நீங்க சொன்ன உடனே நான் வந்துடணுமோ, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு காலையில பேசிட்டு பிரஸ் மீட்ல பயங்கரமா அப்படியே நான்லாம் எப்படி தெரியுமா அப்படின்னு உருட்டிட்டு சாயந்தரம் துண்டக்கானான் துணியை காணான்னு பிளைட் ஏறி ஓடி வந்து வீட்டுல இறங்குனார். அதுக்குள்ளேயும் தமிழ்நாட்டுல இருக்கிற தன்னுடைய தம்பிகளை எல்லாம் திரட்டி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல திரட்டி அங்க நிக்க வச்சார். நிக்க வச்சு ஆ ஊனு பேசுறாரு, ஏதோ திருவிழாக்கு போற மாதிரி ஒட்டுமொத்த மீடியாவும் அங்கதான் உட்கார்ந்துருந்துச்சு. ஏங்க, பாலியல் வழக்குல சிக்கிருக்க, அசிங்கப்பட்டு ஓரமா துண்டை போட்டுக்கிட்டு உள்ள போகணும். ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, ஊரை கூப்பிட்டு உட்கார வச்சு நாட்டினுடைய விடுதலை போராட்ட வீரன் அளவுக்கு பில்டப் பண்ணி உள்ள போய் விசாரணை முடிச்சுட்டு வர்ற. அங்க நடந்த கூத்தெல்லாம் வேற லெவல் கூத்து, எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த விசாரணை முடிச்சுட்டு வந்த பிறகு அவசர அவசரமா ஓடுறாரு. ஏன்? அந்த விசாரணையில பல உண்மைகளை ஒத்துக்கிட்டார். இதுவரைக்கும் நாங்க எனக்கும் அந்த பொம்பளைக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஜெயலட்சுமின்ற பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாதியா, அப்புறம் அவங்களுக்கு எனக்கு என்ன வழக்கம், அவங்க படத்துல நடிச்சாங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் இந்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்ட பிறகு சிக்கிட்டோம், ஆதாரங்கள் சிக்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு வந்து என்ன சொல்றாரு, எனக்கும் அந்த மக்கள் பழக்கம் இருந்துச்சு, அது அப்போ அதை என்னத்துக்கு இப்ப தூக்கிட்டு வர்றீங்க, அதெல்லாம் எப்பயோ முடிஞ்சிருச்சு, கொஞ்ச நாள் பழகணும், பிடிக்கல பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னார். இதுக்கப்புறம் அவசரமா தூக்கிட்டு ஓடுறாரு உச்ச நீதிமன்றத்துக்கு. ஏன்னா உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்யல, பன்னெண்டு வாரங்களுக்குள்ள விசாரிச்சு அறிக்கை கொடுக்க சொல்லிட்டாங்க. சிக்கிருவோம், இனி மாட்டிட்டோம்னா அசிங்கமாயிரும், தேர்தல்ல மொத்தமா பொட்டியை கழட்டிடுவானுங்கன்னு தெரிஞ்சிடுச்சு அண்ணனுக்கு. அப்ப ஓடுறாரு உச்ச நீதிமன்றத்துக்கு. ஆர் எஸ் எஸ்க்கு வழக்குகளை கவனிக்கிற ஒரு ஆளை பிடிக்கிறார். புடிச்சு டம்முன்னு காலில் விழுந்து என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு அவசர அவசரமா ஓடி போய் அவசர வழக்கா இதை விசாரிக்க சொல்லி நீதிமன்றத்துல பேசி நாங்க வெளியே வச்சு செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பொய்யா ஒரு ஆஹ் வாக்குறுதியை கொடுத்துட்டு வெளியே வந்துடுறாங்க. அதனால இப்போதைக்கு இது இருக்கட்டும், தடை விதிக்கிறேன் இந்த விசாரணைக்கு. விசாரணைக்கு மீன்ஸ் இந்த அறிக்கை கொடுக்குற அந்த மேட்டருக்கு தடை விதிக்கிறேன், மற்றபடி விசாரணை நடக்கலாம், அதுக்கு தடை விதிக்கல. இந்த அறிக்கை கொடுத்து இந்த பன்னெண்டு வாரத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. விடு விதிச்சுட்டு நீங்க வெளியே நின்று பேசிட்டு அவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு இன்றைய டேட்ல கேஸை தள்ளி தள்ளி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. இது பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ நாங்க கோர்ட்ல நின்னு நிவாரணம் கொடுக்குறோன்றோம். ஏன் நீ நிவாரணம் கொடுக்குற? உனக்குதான் அவங்க யாரும் தெரியாது, பிரிஞ்சு ரொம்ப நாளாச்சு, அவங்களுக்கு உங்களுக்கு தொடர்பே இல்லை, அப்புறம் ஏன் நிவாரணம் கொடுக்குறேன்னு பல கேள்வி. உடனே பிரஸ் பிரஸ் மீட்ல அவர் பேசுறாரு, அந்த அம்மா ஒரு பொம்பளை பாலியல் தொழிலாளியா, என் கூட வந்து படுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிடுச்சுன்னு வெளிப்படையா அந்த பெண்ணை அவமானப்படுத்துறாரு. மறுநாள் அந்த பொண்ணு அழுத அழுக எல்லாம் யாருக்குமே கவலையா இருந்துச்சு. ஏன்னா அவங்க நம்பி நம்பி ஏமாந்துட்டே இருந்தாங்க சீமான. ஒரு ஒரு முறை வழக்கு கொடுக்கும் போதும் ஏமாற்றி, மாமா இல்லையா, மாமா உன்னை பாத்துக்க மாட்டானா, மாமா உன்னை தனியா வச்சு பார்க்க மாட்டான், இப்படியே சொல்லி சொல்லி அவங்கள உளவியலா சுரண்டிக்கிட்டு இருந்துச்சு இந்த கூட்டம். கடைசியில பாலியல் தொழிலாளின்னு நம்ம வெடிச்சு அழுத கண்ணீரை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப வேதனையான ஒரு நிகழ்வா அது இருந்துச்சு. கூச்சமே இல்லாம, இப்ப உங்களுக்கு அவங்களுக்கும் பழக்கலன்னு கூட வச்சுக்கோங்க, ஒரு காலத்துல பழகினது உண்மைதானே, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அவங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டு வந்துச்சு நம்ம அண்ணன் சீமான். அதே பிரஸ் மீட்ல சொல்றாரு, நான் எதுக்கு காசு கொடுக்கணும், நான் ஏன் சமரசம் பண்ணிக்கணும், நான் ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்னு ஓவர் சீனை போட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் ஆடியோ வெளி வீடியோ வெளியாயிருச்சு. நீதிமன்றத்துல காசு கொடுத்துக்கிறோம், நாங்க வெளியே வச்சு பேசிக்கிறோம் அப்படின்னு வழக்கறிஞர் பேசினா வீடியோ வெளியே வந்து அசிங்கப்பட்டுச்சு இந்த கூட்டம். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணையில வந்துச்சு. அப்படி விசாரணைக்கு வரும்போது என்ன நினைச்சாருன்னா, அந்த அம்மா வெளியே வந்து நம்ம ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம்னு பேசிடுவோம், அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா அந்த அம்மா வாய் மூடிட்டு போயிடும், அதுக்கப்புறம் நம்ம சமாளிச்சுக்கலாம், உச்ச நீதிமன்றமே வந்துட்டோம், ஆர் எஸ் எஸ் காரங்களே நீதி நீதிமன்றத்துல நமக்கு வழக்கறிஞரா இருக்காங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த அம்மாவுக்காக ஒரு வழக்கறிஞர் இன்னைக்கு ஆஜராயிருக்கார். ஜதின் பரத்வாஜ் என்கிற வழக்கறிஞர் விஜயலட்சுமிக்காக அங்க ஆஜராகிறார். இதுதான் ட்விஸ்டே. போவா விஜயலட்சுமி அவ்வளவு தூரம் வரமாட்டாங்க, எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டு ஒரு வாய்தாவை வாங்கிட்டு வந்துடலாம்னு அண்ணன் உள்ள போயிருக்காரு. ஆனா அங்க நடந்ததே வேற. விஜயலட்சுமி தரப்புல ஜதின் பரத்வாஜ் என்கிற ஒரு வழக்கறிஞர் அங்க வழக்காட வந்துட்டாரு. அதோட எங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை, எங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை, எங்களுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இது ஒரு பெரிய பின்னடைவா போச்சு இவருக்கு. இன்னொன்னு, விஜயலட்சுமியோடு காணொளி வாயிலாக நேரடியாக நீதிமன்றத்துல பேசியிருக்காங்க நீதிபதி. காணொளி வாயிலாக பேசின பிறகும் விஜயலட்சுமி தெளிவா சொல்லிட்டாங்க, எனக்கு உங்க நிவாரணம் தேவையில்லை, எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அண்ணனுக்கு நெஞ்சு வலி.
And will
No, let me record that uh, she's not willing to enter settlement. Then the matter may be adjourned, Lords.
adjourn, adjourned by thirty-three. Adjourned by four weeks in view of the letter circulated by the learned counsel for the petitioner.
Lords may give us four weeks time to file counter affidavit, Lords.
Is extended till the next date of hearing. Four weeks time granted to the respondent number
Two.
to file counter.
Please, Lords.
ஏற்கனவே அறுபது வயசு ஆயிடுச்சா, என்ன பண்ணாலும் சொம்படிக்கிற ஒரு கூட்டத்தை வச்சு சமாளிச்சிடும் நினைச்சா நீதி ஒருபோதும் உங்களை மாதிரி ஆளுங்க பின்னாடி வாலாட்டிட்டு நிக்காது. அடிச்சு ஒரு நாள் உங்களை காலி பண்ணும். அதுதான் இந்த வழக்குல இப்போ இப்ப விஜயலட்சுமி தைரியமா நிக்கிறாங்க. விஜயலட்சுமிக்காக வாதாட ஒரு வழக்கறிஞர் இருக்கிறாங்க. அத்தனை ஆதாரங்களும் கையில இருக்கிறதுனால சீமான் நடுங்கி போயிருக்கிறாரு. அடுத்து என்னங்க பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருக்காரு சீமான். ஒவ்வொரு முறையும் சீமான் அவமானப்படுத்துகிற போதெல்லாம் அந்த அம்மா கதறி கண்ணீர் விட்டுருக்கிறாங்க. கொஞ்சம் வலுவா ஒருவேளை போன முறை கொடுத்த வழக்கிலையும் வீரலட்சுமியோடு வலுவா நின்றிருந்திருக்கணும். அப்பதான் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இந்த வழக்குள்ள வர்றாங்க.
அவங்க தலையிட்டு இதுவரையும் ஒரு வழக்கும் தோற்றது இல்ல. பெண்களுக்காக களத்துல நின்னு போராடுறவங்க அவங்க உள்ள வந்தாங்க. அவங்க அஞ்சு ரூபாய் எதிர்பார்க்க மாட்டாங்க. சீமான் மாதிரி காசுக்கு வேலை செய்யற கூட்டம் இல்ல, அது மக்களுக்காக நீதிக்காக வேலை செய்யற கூட்டம். நின்னு அடிச்சு ஆடி இருந்திருப்பாங்க. ஏற்கனவே வீரலட்சுமி எல்லாம் தைரியமான பொண்ணு, ஒரு இயக்கம் கூட இருக்கு, ஜனநாயக மாதர் சங்கம் வேற லெவல்ல கொண்டு போயிருக்கலாம் அந்த கேஸ. அவங்களுக்கு நீதி கிடைச்சிருக்கும், ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிருக்கும். அதெல்லாம் இது பண்ணாங்க. கடைசி நேரத்துலயாவது இந்த மாதிரி முழிச்சுக்கிட்டாங்கன்னு எனக்கு சந்தோஷம். எப்படி தப்பிக்க நினைச்சாலும் அநீதி இழைத்தவனுக்கு தண்டனை கிடைக்கணும். அதுதான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு நம்ம சீமானுக்கு. சீமான் தப்பிக்க முடியாது.